தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்ற இந்த கண். இப்போ பையன் மேலே நல்லவனாக வேண்டும் என்றால் அந்த உணர்வு நல்லதை செய்ய சொல்லுது. ஒரு வீட்டில் ரெண்டு பையங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறான். அந்த பிரியமாக இருக்கக்கூடிய பையன் என்ன செய்யறான், குறும்புத்தனம் ஜாஸ்தி பண்ணுவான். எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லுறாரு, அவன் ஏதாவது சொன்னாலும் கூட என்ன செய்வாங்க, அவங்க அம்மா சொன்ன நீ உன்னால அவனை கெடுக்கிறேன், ஏன் நீ அவனெல்லாம் திட்டணும்னு இவர் திட்டுவார். யாரு? சம்சாரத்தை. இவன் வெளியில போய் குறும்புத்தனம் பண்ணுவான், எல்லாம் வம்பெல்லாம் எடுத்துட்டு வருவான். அப்போ குறும்புத்தனம் பண்ணுறதுல அவங்க வந்து யாரையாவது ஒரு பையனை அடிச்சிருப்பான், தொல்லை கொடுத்துருப்பான். அவங்க வந்து அப்பா கிட்ட வந்து முறையிடுறாங்க, சாரி உங்கள் அப்பா உங்கள் பையன் இந்த மாதிரி எங்கள் பையனை செய்தான்ட்டு அடிச்சுட்டான்னு காயத்தை காமிக்கிறாங்க. அப்போ இவன் மேலே பிரியமா இருக்குல்ல, இவங்க என்ன சொல்லுவாங்க, இவன் செய்ய மாட்டாங்க, இன்னொருத்தன் இருக்கிறானே தருதலை, அவன் தான் செய்வான். இவன் செய்த தப்பை ஏற்றுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இவன் உணர்வு எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் எதனுடைய உணர்வு அழுத்தமோ அதைத்தான் அது வேலை செய்யும். என்ன செய்கிறோம், எலக்ட்ரானிக் வச்சு என்னென்னமோ வேலைகளை செய்கிறாங்க. பெரிய விமானத்துவே அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இந்த நிலை சிறு சுவிட்சுகளை போட்டாச்சுன்னா எது நிலையான விலகி செல்லுது. காற்றுல இன்ன ஊர் வருதுன்னு இன்னும் குறிப்பிட்ட அளவு விதப்பும்போது அந்த இடத்துல விபத்து வருது, காற்றுல அலைகள் மாறுதுன்னு உடனே மாத்துறான். அவ்வளோ பெரிய இயந்திரத்தை ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் உட்கார வச்சு விமானம் போயிட்டு இருந்தாலும் அந்த சிறு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் வந்து இதுக்கு மாற்றப்பட்டு அந்த விமானத்தை எதிரில் வரக்கூடிய விமானத்திலிருந்து தப்பி போகிறான். அதே சமயத்தில் கீழே கீழே போக போகும்போது எதிர்நிலையான நிலையில் கோபுரமோ அல்லது வயரோ அல்லது மரங்களோ இது இறங்கி போக போகும்போது உடனே அது தன்னால் மேலே தூக்கிடும். அந்த அளவுக்கு செய்கிறாங்க இன்னைக்கு விஞ்ஞானி. இப்படி இதே போல பையன் மேலே இது பண்ண உடனே இந்த உணர்வு இங்கே எடுத்துக்கிறது இல்லை. இவன் செய்ய மாட்டானுங்க, அந்த தருதலை தான் செய்வாங்க. இப்போ இவன் போன ஒரு பாடு, அவங்கெல்லாம் போன ஒரு பாடு திட்டிட்டு போகிறாங்க. அவன் போன உடனே இந்த மாதிரி பையன் செய்தான்ட்டு, உன் பையன் என்ன செய்தானே தெரியாது, என் பையனுக்கு எல்லாம் தொல்லை வந்தான் தான் பேசுகிறாங்க. போன ஒரு பாடு, டேய் ஏண்டா என்ன சொல்கிறாங்க பார்த்தே இல்லை, யாரு என்ன சொல்கிறாங்க பார்த்தே இல்லை அப்படிம்பாங்க. இனிமேல் இந்த மாதிரி செய்யாத, ஏன்னா பின்னாடி எல்லாரும் சங்கடம்னு ரொம்ப அவன் மேலே பிரியமா இருக்குன்னு சொல்லுவார். இன்னொரு பையன் மேலே வெறுப்பாக இருக்கும்போது வெறுப்பான காரியங்களை செய்துட்டு வரான், செய்யலை. அவன் என்ன செய்யறான்னா பிறருக்கு உதவி செய்கிறான். வெறுப்படையக்கூடிய செயலை இவன் பாசமாக இருக்கிறவன் செய்கிறான். இன்னொருத்தன் பிறருக்கு உதவி செய்கிறான். ஏதோ சில ஆபத்துல இருந்து ஒரு பையனை காப்பாற்றுறான். ஆகா ஆகான்னு சொல்லிட்டு அந்த பையனையும் கூப்பிட்டு பாருங்க, உங்க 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 பையனுங்களாம் காப்பாத்தினாங்க, ரொம்ப உதவி செய்தானுங்க அப்படி. இப்போ இவர் என்ன செய்வாரு, அப்படியா இன்னைக்கு இதை சொல்றீங்க, நாளைக்கு ஏதாவது செய்தானே என்கிட்ட அவன் சொல்லிடாதீங்க, இவன் செய்து நல்லது செய்தாங்கன்னா ஆனால் இவன் மேலே வெறுப்பு. அப்போ அன்னைக்கு இவன் ஏதாவது செய்து வந்திருப்பான், தப்பிக்கிறதுக்கு ஏதாவது செய்திருப்பான் அப்படின்னு இவன் மேலே குற்றம் சொல்றது தான். அவன் சொல்லிட்டு போன உடனே அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் இவன் வந்தான்னா நாளைக்கு ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு அவங்ககிட்ட சொல்லுவாங்க. இது செய்வாங்க, நாளைக்கு ஏதாவது உங்ககிட்ட வந்து ஒட்டுவானுங்க, ஏதாவது தப்பு பண்ணுவானுங்க. இந்த உணர்வும் அவங்ககிட்டையும் நிறைக்கச்சு. அப்போ நான் போன ஒரு பாடு இவனை கூப்பிட்டு, டேய் என்னடா பண்ண, எதில் ஏமாத்தினேன், எப்படி ஏமாத்தினேன் அப்படின்னு கேட்பாங்க. அதான் கீதையில் நீ எதை எண்ணுகின்றாயோ அது வாங்கி நம்முடைய எண்ணத்தின் உணர்வுக்கு தக்க அதுங்க வேலை செய்யும். இப்போ உதாரணமாக இதே போல் நம்ம வாழ்க்கையில் காலையில் எந்திரிக்கிறோம், எந்திரிக்கும் போது சோர்வாக இருந்தோன்னே எப்படி இந்த காரியத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் உடனே எப்படி இருந்தால் தத்த காப்தா என்னை எந்திரிச்சு அந்த காரியத்தை வந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். கொஞ்சம் சோர்வு அடைஞ்சிட்டா என்ன செய்யுது, அது முக்கியமான காரியம் வந்தாலும் கூட கிடக்கட்டும் பார்த்துக்கலாம். இதே மாதிரிதான் மனிதனுடைய உணர்வுகளுடைய சில நேரங்களில் தொழிலின் நிமித்தமானாலும் சரி, வியாபார நிலைகளுமானாலும் சரி, இந்த உணர்வுகள் நாம் அடுத்தடுத்து வேதனை, வெறுப்பு, சஞ்சலம், சங்கடம் என்று பட்டால் நம் தொழிலையே சீராக கவனிக்க முடியாத நிலைப்பு, அதனால் நஷ்டமாகி அந்த வேதனைப்பட்டு நம்ம உடலில் நோயாகவும் ஆகிவிடும். இதெல்லாம் என்னை தொலைக்கிறது. எத்தனையோ உடலில் தீமைகளை நீக்கி தீமையை நீக்கக்கூடிய உடலாக அமைத்து தீமையை நீக்கும் உணர்வின் சக்தி ஆறாவது அறிவை தெரிந்து தீமையை நீக்கி நல்லதை உருவாக்கக்கூடிய இந்த உடலை கொடுத்தும் நாம் தவறு செய்தோம் என்றால் நாம் எங்கே போகணும்? அதுக்குத்தான் நம்ம குருநாதர் கூறிய அறுவடையும் காலையிலே அகஸ்தியன் துருவனாகி துரு மகரிஷி ஆகி துரு நட்சத்திரமானது. அவர் இந்த பூமியில் வந்த விஷத்தின் தன்மையெல்லாம் ஒடுக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி ஒளியின் உடலாக இருக்கிறான் பிறவில்லாமல். ஏனென்றால் அந்த உயிர் தான் பல கோடி தீமையிலிருந்து விடுபட்டு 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 எல்லாவற்றையும் தெரிந்திடும் உணர்வின் தன்மை வளர்த்ததும் இந்த உயிர் தான். அந்த உயிரின் தன்மை வளர்க்கும்போது எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்கிறனால் இந்த அறிவின் தன்மை கொண்டு அது வளர்க்கப்படும் போது நாம் மனிதனான நாம் இந்த உடலின் நீச்சையை எதிர்த்து அந்த உயிரின் இயக்கத்தை நாம் தடைப்படுத்தி எதை ஆசைப்படுகிறோமோ அந்த வேதனை உணர்வு வளர்த்தால் மீண்டும் நீ போ, நரக வேதனை பற்றி நீ வா அப்படின்னு மறுபடியும் உடலை உருவாக்கியே தீரும்.
இதில் யாரும் நீங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட தான் நான் ஏமாற்றலாம், ஆனால் என் உயிர்கிட்ட மட்டும் நான் ஏமாற்றவே முடியாது. யாருக்கும் தெரியாத நான் செய்ய செய்ய தப்பும் செய்து போட்டு நான் தப்பே செய்ய மாட்டேன்னு தப்பிச்சாலும் கூட இந்த உயிர்கிட்ட இருந்து மட்டும் நான் தப்ப முடியாது. நாம் எடுத்தது உணர்வு இயக்குவதும் அதுவே அணுவாக மாற்றுவதும் என் உடலில் அந்த அணுவை பெருக்குவதும் அதன் உணர்வை போகும்போது அதுக்கு தக்க தண்டனை நம் உயிரையே நம்மளுக்கு கொடுக்கின்றான். வேற யாரும் கொடுக்கறதில்லை. நம்ம கோர்ட்டில் இருந்து தப்பிக்கலாம், காசு கொடுத்து ஜெயிச்சிடலாம். ஆனால் அந்த உயிரான ஈசன் இருந்து இந்த கோர்ட்டில் அவங்ககிட்ட வந்து நாம் தப்ப முடியாது. அவனுடைய உயிருடைய ஜட்ஜ்மெண்ட்டே கடைசியில் தீர்மானம். அதனால் இதே போல் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஏற்படும் இந்த நிலைகளிலிருந்து நாம் தப்பு செய்யாமலேயே பிறருடைய நிலைகள் உற்று பார்த்தால் நமக்குள் ஒன்று நல்லது. இப்போ நம்ம பாதாமியை போட்டு வைத்திருக்கின்றோம், பாலை போட்டு வச்சிருக்கிறோம், சுவையாக இருக்குது, சத்தாக இருக்குது. எங்கேயோ காற்றுல சில இதுகளை தூவி விடுறாங்க, அந்த காற்றுல கலந்து இந்த பாலில் கொஞ்சோண்டு பட்டுருச்சுன்னா நம்மளுக்கு தெரிவதில்லை. அந்த பாலில் கொஞ்சோண்டு பட்டுருச்சுன்னா என்ன ஆகுது? அந்த விஷயத்தின் தன்மை வந்து நாம் சாப்பிட்டா மயக்கமாகுது. ஆனால் பாதாமிக்கோ பாலுக்கோ அந்த இனிப்புக்கோ சத்து இருக்குதா? இல்லை. இதே போல நமக்குள் எத்தனையோ கோடி உடல்களை கடந்து இன்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய இந்த உடலையும் அமைத்து மகிழ்ந்து வாழக்கூடிய சக்தியும் கொடுத்து அந்த நாம் உருவாக்கக்கூடிய தன்மையும் கொடுத்த பின் நாம் இதை அவமதித்தோம் என்றால் நம் உயிர் மீண்டும் நீ சென்று வா என்று நாம் பிறவி பரிணாம வளர்ச்சி தேய்பிறையாக அனுப்பி மறுபடியும் எத்தனை நரக வேதனை. இன்று விஞ்ஞான உலகில் இன்னைக்கு கடும் வேதனைகள் உருவாக்கும் நிலைகள் வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி நாலுக்குள் நாம் எங்கே இருப்போம், யாராக இருப்போம், நாம் ஏன் பிள்ளை எது நான் எதுன்னு தெரிய முடியும். இப்போ அதுக்குண்டான அசார வித்து நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா மதவாதம் முந்தி விட்டது. மதத்தின் அடிப்படையில் தான் முக்காலங்களில் போர்களை செய்தார்கள். அதே உணர்வுகள் வந்து இன்று தீவிரவாதமாக மாற்றி அந்த மதத்தை காப்பாற்றுறதுக்காக ஒவ்வொரு மதத்துக்கும் தீவிரவாதம், ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இதே மாதிரி தீவிரவாதம். இவன் என்னுடைய அரசியலுக்கு சரியில்லாதவன் என்று அரசியலும் அந்த அரசும் இதே நிலைதான். இதே போல இந்த தீவிரவாதங்கள் ஆக்கப்பட்டு சிந்திக்கும் தன்மை இழக்கப்பட்டு இன்று மனிதனுக்கு மனிதனை கொண்டு ரசிக்கும் தன்மை தான் வந்துவிட்டது. இந்த உணர்வு வரப்பும்போது நாம் தேடி சம்பாதிக்கிறோம். தினம் பேப்பரில் பார்த்தா சைக்கிளில் போகும்போது அடிச்சுன்னா, வீட்டில் படுத்துருக்கும்போது அடித்து கொண்டு எடுத்துகிட்டு போயிட்டான், கடையில் இருக்கிறத எடுத்து போனால் எல்லாம் பட்ட பகல்லையே நடந்துன்னு சொல்கிறாங்க. நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதே சமயத்தில் இந்த தீமை என்ற உணர்வு நமக்கு வராதபடி தடுத்து பழக வேண்டும். வேற ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் இதெல்லாம் காதில் கேட்டு ராத்திரி படுத்து தூங்குறீங்கன்னு வச்சு டக்கு டக்கு டக்குன்னு கடியாரம் அடிக்கும் உங்கள் இருதயத்தில். இந்த உணர்வு பூரா போகும். இப்போ அங்கேருந்து தேடி வர வேண்டிய உணர்வு மூக்கு இங்கே நுகர்ந்து வருவாங்க. அப்போ நுகர்ந்து வர போகும்போது இந்த பய உணர்வு வந்த உடனே அவன் என்னத்திற்கு இதுக்கு வந்தால் நான் எங்கேயோ போகிறவன் இங்கே வந்து புகுந்துட்டு அதை அடித்து கொண்டு தூக்கிட்டு போவான்.
திருடனை வரக்கூடியவனும் அதே தான் வரணும். எல்லாம் நம்ம உணர்வுக்கு ஒப்பதான். எலக்ட்ரிக் எலக்ட்ரான் இந்த உணர்வு வெளிப்பட போகும்போது அதே வேலை செய்யும். இதை போன்ற நிலைகள் நமக்குள் இருப்போம்னா இதெல்லாம் நமக்குள் உருவாக்காதபடி தடைப்படுத்துறதுக்குத்தான் காலையில் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெறுறது தியானமும் மதியம் உங்களுக்கு பயிற்சி கொடுத்து இப்போ எல்லோருக்கும் இந்த சக்தி, இந்த கொடுமையான சக்திகள் படை வரப்போ போகும்போது உங்களை காப்பாற்றக்கூடிய சக்தியாவது வேணுமே என்பதுதான் இந்நேர வரையில் உங்கள்கிட்ட பதிவான உணர்வுகளை இதுவரையிலும் நம் தியான வழியில் வந்தவருக்கு பதிவான நிலையை உங்களுக்கு அந்த அரும்பெரும் சக்தி கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, பாவி பேரை துரோகம் பண்ண அவன் உருப்படுவான்னா நீங்கள் நினைச்சாப்பா ரெண்டு பேருக்கு. அமெரிக்காவில் இருக்கிறவங்க சாப்பிட்டு இருக்கும்போது புற ஓடும், வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது அதிர்ச்சி ஆகுது. பிள்ளை மேலே பாசமாக இருந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு இனம் புரியாதபடி வீட்டில் இந்த சங்கடமாக இருக்குது, இதெல்லாம் இருக்குது, நம்ம பிள்ளை அங்கே இருந்ததே, அல்லது வேறு பக்கத்தில் சங்கடமாக இருக்குது, தன் பிள்ளை ஞாபகம் வந்து என்ன ஆச்சுன்னு நினச்சாப்பா. ரோட்டில் நடந்து போகும்போது என்ன இருந்தீங்கன்னா கார் வர்றது பஸ் வர்றது தெரியாது, மோதி ஆக்சிடென்ட் ஆகும். இது பாசத்தால். இதெல்லாம் பெரும்பகுதி ஒரு வீட்டில் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னு தெரிஞ்சால், அல்லது பக்கத்து வீட்டில் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா அடுத்து அந்த நினைப்பாகி குழந்தை வெளியில் போனால் போதும். அதை நினச்சிட்டு இருந்தால் குழந்தை நிச்சயம் ஆக்சிடென்ட் ஆகும். தன் கணவருக்கு இந்த மாதிரி அந்த மாதிரி நடந்தது, வெளியில் போயிருக்காரு, என்ன ஆகுன்னு பதட்டத்தில் மனைவி என்ன அதே ஆக்சிடென்ட் ஆகும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நிலை வந்தால் அடுத்தடுத்து அந்த ஆக்சிடென்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு அப்படின்னா அடுத்த டிரைவர் வந்து பண்ண அதே உணர்வு வரும். அந்த உணர்வு வந்தோடனே ஏதாவது வந்தாலும் அதே உணர்வு கொண்டு ஆக்சிடென்ட் காட்டும். இந்த உணர்வின் பதிவின் நினைவு இயக்கத்தில் இந்த நிலை வந்துக்கிட்டே இருக்கு. இது எப்படி மாத்துறது? மாத்துறதுக்கு என்ன வச்சிருக்கிறோம்? சாமியை பார்ப்போம், சாமியார் பார்ப்போம், ஜாதகத்தை பார்ப்போம், ஜோசியை பார்ப்போம், இதுக்கு நேரங்காலம் சரியில்லை, அதனால இப்படி நடக்குன்னு சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நமக்குள் விளைந்து கொண்டே இருக்கும். என்ன மனசை சமாதானப்படுத்தலாம், நமக்குள் இருந்து விளைந்ததை நாம் மாற்ற முடியுதான்? இதுகளெல்லாம் எல்லா உயிரினங்களுக்குண்டு, ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஜாதகம் இல்லை. உருவாக்கும் திறன் பெற்றவன். தீமை என்று தெரிந்தால் தீமையை அதை நீக்கி நல்லவைகளாக உருவாக்கும் தன்மை வரும்போது, தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமையை நீக்கும் ஆறாவது அறிவின் தன்மை நமக்குள் இருக்கப்படும் போது தீமை நமக்குள் என்ன செய்யும்? அதை மாதிரி தீமையை நீக்கி உணர்வு பெற்றவன் தான் அகஸ்தியன். அந்த தீமைகளை நீக்கி பழகினான், துருவத்தை எண்ணினான், துருவத்தின் ஆற்றலை கண்டான். இன்று இந்த வாழ்க்கையிலே தீமைகளை நீக்கி உணர்வு ஒளியாக மாற்றி ஒளியின் உடலாக இருக்கின்றான். மனிதனில் வளர்ந்தவன். இதே போல மனிதர்கள் தீமை செய்தே வாழ்வோன் வந்து ஒருத்தனுக்கு சொன்னான், இந்த மாதிரி ரொம்ப மோசமான சொன்னா அதை கேட்டு நம்மகிட்ட பரிசு அதுவே வளர்த்துக்கிறோம்.
அல்லது ஒருத்தர் இந்த மாதிரி போக்கிரி அப்படின்னு ஒரு தடவை நான் பதவி செய்தான்னு அதுங்க எண்ணிக்கிறோம். வேற ஒன்றும் வேண்டியில்லை. இந்த மரத்துக்கு போனேன், அந்த போய்கிட்டு இருக்க போகும்போது அந்த மரத்தில் திடீர்னு ஏதோ ஒரு பிசாசு மாதிரி தெரிஞ்சது. வேணும் ஒன்றும் இல்லை, நீங்கள் பிசாசு மாதிரி தெரிஞ்சது ஒருத்தன் பார்த்தான் செத்து போனான்னு கேட்போம். அந்த மரத்துக்கிட்ட போனோன்னு இந்த நினைப்பு தான் வரும். அவன் கண்ணுக்கு அவன் சொன்ன பதிவாக அந்த கண்ணுக்கிட்ட போனவன் நினைச்சேன். அதே மாதிரி உருவம் தெரியும் சொன்ன ஆனா தெரிஞ்சு நடுக்கம் வந்துச்சு. ஆக அந்த அதிர்ச்சியின் உணர்வுகள் நமக்குள் போனவன் நினைச்சிது இந்த ரத்த நாணங்கள் வந்து வெடிச்சிடும். அவன் ரத்த ரத்தமாக அந்த பேய் அடித்து ரத்த ரத்தமாக கக்கணும். என்னை உணர்வின் அழுத்தம் அவன் சொன்னது கண்ட உடனே எதிர்பாராத அதிர்ச்சிகள் வரப்போம் இந்த நிலை. இது எல்லாம் இந்த இயற்கை எப்படி நடக்கிறது என்று நாம் தெரியும். அதனால் இந்த ரெண்டாயிரத்து நாலுக்குள்ளுக்கு நாம் எங்கே இருப்போம் எப்படி இருப்போம் தெரியாது. இப்ப நாம் சிந்தித்து பார்க்கிறோம், நாளை சிந்தித்து பார்க்கும் தன்மையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவனார் செயல்பட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பாமர் மக்கள் என்ன செய்யறாங்க? அரசுக்கும் பயப்படாம ரவுடித்தனக்கு ஒதுங்கி போனாலும் சாப்பாட்டுக்கு இல்லை, பிழைக்க வேணும் போறாங்க சோத்துக்கு இல்லை, இத்தனை நரக வேதனை படுறாங்க. இந்த அரசியல் நேரத்தில் தீவிரவாதம் என்ற நிலைகள் இன்று அங்கேயும் நடக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் இதே போல நடக்குது, ஒவ்வொரு வீட்லேயும் இதே போல நடக்குது. வீட்டில் எல்லாம் ஜன்னல் சேர்த்து வச்சிருப்பாங்க. பையன் சொன்னபடி கேட்காதபடி அதான அவன் தீவிரவாதத்துக்கு நம்ம அடிமைப்பட்டு நாம் வேதனைப்படுறோம். இதை போன்ற நிலையில் தான் உருவாகுது. துடைக்கிறதுக்கு மன உறுதி கொள்றதுக்கு என்ன வைத்திருக்கிறோம்? நாம் மன உறுதி வைக்கிறதுக்கு என்ன வைத்திருக்கிறோம்? நல்ல அதுக்குத்தான் இதெல்லாம் தீமைகளை நீக்கி தீமைகளை நான் நீக்கக்கூடிய சக்தி பெற்றவன் அகசியின் துருவனாகி துருவ நட்சத்திரமானது. உயிரோடு ஒன்றி உணர்வு ஒளியாக மாற்றி இந்த கார்த்திகேயங்கிற எல்லாமே ஒளியாக மாறி நிற்பவன் அந்த துருவ நட்சத்திரமாகிற அந்த உயிர் தான். மனிதனாக பிறந்த ஒரு பாடு, அதில் தப்பி படைத்தவன் அவன். அதை பின்பற்றி சென்றவர்கள் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை சப்தரிஷி மண்டலங்களாக இன்னைக்கு வாழ்ந்து வர்றாங்க. சூரியனுடைய ஈர்ப்போட்டத்தில் மற்ற கோள்களும் மற்றதுகள் நட்சத்திரங்கள் எப்படி வாழ்கின்றதோ இதே போல உயிரணு தோன்றி ஒரு இதான பிற்பாடு துருவ நட்சத்திரமான பின் அதன் வழி பின்பற்றி சென்றவர்களும் அதன் ஈர்ப்போட்டத்தில் ஒளிமயமாகின்றது. பிரபஞ்சமே இருண்ட நிலைகள் இருக்கும்போது சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் இருளை மாற்றி சில இதுகளை செயல்படுத்துகின்றது. இதை போல அந்த இருண்ட உலகிலிருந்து நாம் மீள்வதற்கு நமது குருநாதர் சொன்ன நிலைப்படி நாம் பிறருடைய தீமை என்றோ சங்கடமோ கஷ்டமோ என்று வந்தால் இங்கே இருண்டு விடுகின்றது. நாம் இருட்டுக்குள் பொருள் காண முடியாத நிலையில் அதிர்ச்சிகள் நமக்குள் வந்து என்ன செய்வது என்று தண்டாட்டம் வருது, இருண்டே விடுகின்றது. நம்ம இதயம் இருண்டு விடுகின்றது. நாம் செயலும் முடிய செய்ய முடியாத நிலை ஏற்படுகின்றது. எப்படி செய்ய போறோம்?
ஆகையினால்தான் மனிதனாக தோன்றி மனிதனின் முதல் மனிதனான உயிர் அணு ஒன்றாகி ஒளியா ஒளியின் சரீரமாக பெற்றது. அதை நீங்க பெறச் செய்வதற்குத்தான் இதையெல்லாம் அடிக்கடி ஞாபகப்படுத்துவது. ஏன்னா எப்படி இருந்தாலும் உடலை விட்டு உயிர் போய் தான் ஆகும். கோடி செல்வம் இருந்தாலும் இந்த உடலுக்குள் நம் உயிர் இருக்காது. இந்த செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கு அவன் என்ன செய்வானோ இவன் என்ன செய்வானோங்கிற இந்த பயம்தான் வரும். பயத்தின் உணர்வு தான் நமக்குள் வளர்க்க முடிகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகள் உருவாகும் நிலையிலிருந்து நாம் மன உறுதியும் தீமைகள் நம்மை எந்த நிலையும் நம்மை தாக்காது என்ற மன உறுதி கொள்தல் வேண்டும். அந்த மன உறுதி நமக்குள் உறுதி கொண்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலில் ஒவ்வொரு அணுக்களும் சேர்க்க வேண்டும். நாம் மன உறுதி கொண்டிருந்தாலும் ஒருத்தன் அதிர்ச்சியான நிலை இவன் தவறு செய்வான் என்ற உணர்வை பார்த்த பின் நம் உடலுக்குள் அந்த உடலுக்குள் நின்ற உடனே நமக்குள் அதிர்ச்சியும் பயமும் ஏற்படுகின்றது. ஏனென்றால் நம் உடல் உள்ள அணுக்கள் இது எதிர்நிலையை அனுப்புவதை எலக்ட்ரிக் எலக்ட்ரான் அதனுடைய அதிர்வுகள் நமக்குள் வருது. அந்த அதிர்வுகள் உணர்வுகள் நமக்குள் ஆனால் அந்த பயத்தின் உணர்வு நமக்குள் ஆனாலும் உமிழ்நீராக மாறி நம் ஆகாரத்துடன் கண்ட பின் அந்த பயத்தை ஊட்டும் உணர்வின் தன்மை நம் உடலில் தசைகளிலும் ஏற்பட்டு விடுகின்றது. அல்லது ரத்தத்தில் அது கலந்து மற்றவனுடைய நிலையில் மற்ற அணுக்களும் இந்த பயத்தின் உணர்வை ஊட்டுகின்றது. இந்த உணர்வின் அதிர்வுகள் தான். இதை போன்ற நிலையிலிருந்து நாம் தப்புவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நான் குருநாதர் என்னை இருபது வருஷம் காடு மேடெல்லாம் அலைய செய்து அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் எடுத்துக்கிறாங்க காடு மேடெல்லாம் போய் அலைஞ்சேன் தெரிஞ்சேன், எல்லாருக்கும் இது கிடைக்கப்ப ஆசைப்படுறேன். எத்தனை பேர் ஆசைப்பட்டு எடுத்துக்கிறேன்? கொஞ்சம் பேர் தான் வர்றீங்க. அந்த கொஞ்சம் பேரில் வர்றவங்க கூட ஏதோ தொழிலுக்காக வேண்டி வர்றாங்க. நினச்சி நடக்கலன்னு இந்த சாமியார் என்ன இருக்கும் போய்கிட்டு இருக்கிறவங்க. யார் எதை செய்தாலும் இந்த உடலில் என்ன வச்சிருக்கிறோங்கிறது தெரியாது. ஆகவே உயர்ந்த சக்திகளை நீங்கள் எடுத்து இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். எல்லாத்தையும் கேட்டு நீங்கள் ஜோசியம் பார்த்து எல்லாம் பார்த்து எல்லாம் போச்சு அப்படிங்கிற வேதனை என்பது கடைசியில் நமக்குள் மனவேதனை என்ற உணர்வு முன்பு பேயாசை வருகின்றது. நாம் இறந்தால் இதே போல ஆசைப்பட்ட உடலுக்கு புகுந்து பேயாக தான் நாம் ஆட்ட முடியும். அவன் உடலை வீழ்த்திட பின் தான் அந்த உடலை விட்டு வெளிவந்த பின் மற்றதை மிரட்டி வாழும் பார்த்த உடனே அச்சப்படும் செய்ய அந்த உடல் அமைப்பை கொடுக்கும் இந்த உயிர். இன்று மனிதனாக இருக்கின்றோம், நாளை இந்த நிலையை செய்யும்.
அதனால் இதையெல்லாம் நீங்கள் செயல்படுத்துவதற்கு எப்படி டாக்டர்கள் இன்ஜெக்ஷன் கொடுத்து உடனடியாக ரத்தத்தில் கலக்க செய்து அந்த விஷ அணுக்களை தணிக்க செய்து நம்மளை உற்சாகம் ஊட்டச் செய்கின்றனரோ, இதே போலதான் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை ஆத்ம சுத்தி செய்து உங்களுடைய நினைவினை கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றச் செய்து உயிரின் நினைவை உடலுக்குள் பாய்ச்சி சில நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசிக்கூடாது என்று நாம் புறக்கண்ணால் பார்க்கின்றோம், அதை நுகர்ந்து உயிரால் அகக்கண்ணால் உணர்கின்றோம். ஆகவே அகக்கண்ணின் நாம் புறக்கண்ணால் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம் அகக்கண்ணான உயிருடன் மோதச் செய்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஈர்க்கும் சக்தி கொண்டால் அந்த உயிரில் உள்ள காந்தம் இந்த கண்ணின் தன்மை கொண்டு வந்து அதை இழுக்கும். அப்படி இழுக்க கற்றுக்கொண்டால் நம் உடல் இதுக்குள்ளுக்கு தீமை என்ற அணுக்கள் எல்லாம் இருக்கின்றல்லவா, அதுக்கு ஆகாரம் போகாதபடி முதலை தடைப்படுத்தும். அப்போ தடைப்படுத்தப்படும் போது அந்த ஆகாரம் தீயது அதுக்கு கிடைக்காம போச்சுன்னா அது சோர்வடையும். அப்படி சோர்வடையும் தன்மையில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும். என் இரத்த நாணங்களிலே கலக்க வேண்டும். என் இரத்த நாணங்கள் உள்ள அணுக்கள் ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும் என்று எண்ணணும். நீங்கள் பரிதாபப்பட்டு நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்க, அவன் செத்து போனா என்ன செய்யறான்? மராச நல்ல நேரத்தில் உதவி செய்யறான், செத்தம் வந்துட்டான்னு உங்கள் உடலுக்குள்ள வந்துடும், ஜீவாத்மாவை மாறி அவன் எந்த வேதனைப்பட்டாலும் எதனுடைய தேர்பட்டு அந்த உணர்வு உங்கள் ரத்தத்தில் இருந்து உணரும். அது கடைசியில் எந்த நோயும் தந்து ரத்தத்தில் தான் இதனுடைய ஜீவிதமே இருக்கும். அது உடல் முழுவதுக்கும் சுற்றி வரப்பட போகும்போது போகும் இடமெல்லாம் கூட செல்லும். அதே சமயத்தில் அந்த உணர்வின் தன்மை அந்த இரத்தத்தின் உணர்வுடன் சேர்த்து உயிருடன் உணர்வு அது அருகிலே சென்றவன் இந்த உணர்ச்சிகளாகி அதன் இயக்கமாக நமக்குள்ளாகி நம்ம நினைவே இழந்து நம்ம உடல்ல ஒன்று இருக்காது, ஐயோ அடிக்கிறான் பிடிக்கிறான் சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் பழி தீர்க்கும் உணர்வோடு சேர்த்து நான் விடமாட்டேன் உன்னையே அப்படின்னு சொல்லிவிட்டு சில உடலில் இருந்துட்டு நான் கொன்றே தீர்வேன், எனக்கு இப்படி தொல்லை கொடுத்தானே இதே மாதிரி பூதங்களாக வந்து இந்த உடலுக்குள்ள வந்து இந்த உடலையும் அழிக்கும் உணர்வாக புகுறது. ஆனால் எதன் உணர்ச்சி சேர்த்ததோ நம்ம ரத்தத்திலிருந்து அதோட வேலையை செய்யத்தான் செய்யும். அப்போ அதை மாத்துறது யாரு? தீபம் நாம் துரு நட்சத்திரத்தின் உணவு எடுத்து துரு நட்சத்திரத்தின் பேரர் புருவ மத்தியில் எண்ணி அதற்கு உணவு போய் சேராதபடி தடைப்படுத்தி நாம் ரத்தங்களில் துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் ரத்த நாணங்களில் கலக்க வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற வேண்டும் என்று செலுத்தி பழக வேண்டும். இந்த கண்ணின் நினைவை செலுத்த வேண்டும். இப்ப நண்பனுக்கும் மற்றவரோடு பதிவாக்கப்படும் போது இப்படி எனக்கு துரோகம் செய்தான் எண்ணும் போது அவன் உடலை இயக்குகின்றது. அதே துரோகம் செய்த உணர்வு நமக்குள் இருக்கும்போது அவன் எண்ணும் போது நமக்கு பதட்டமும் இப்படி செய்தான் என்று அவனுக்கு ஆத்திரத்தை ஊட்டும். அதே உணரும் போது நம்ம மற்றவங்களையும் சந்தேகப்பட்டு இவன் துரோகம் செய்தான் இவனுக்கு அப்படின்ற நிலையில இங்கேயும் வெறுக்க செய்யறோம், நல்ல காரியம் செய்ய முடியாம போகுது.
இதை போல அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று என் உடலுள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்ற உணர்வை செலுத்தி பழக வேண்டும். ஏன்னா இதே கண்ணின் தன்மையும் அது ஒவ்வொரு ஜீவ அணுக்களும் நுனியிலே இந்த காந்தம் உண்டு. ஏனென்றால் இந்த கண்ணால் கவரப்பட்டு உணர்வின் தன்மை கரு முட்டையாகி அதன் உணர்வின் தன்மை அணுவானது. அதனால் அந்த அணுக்களின் தன்மை இது மோதச் செய்ய வேண்டும். அது கண்ணின் தன்மை நேரடியாக இயக்கப்படும் போது நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் காந்தத்தில் செலுத்துகின்றோம். அது சிறுக சிறுக சேர்த்து பழகினால் நமக்குள் இன்னொரு உடலிலிருந்து தீமைகளை செய்து வந்தாலும் இதை அதை எடுத்து அதை மாற்றலாம். இல்லை என்னால் நீங்கள் எந்த இன்ஜெக்ஷனுக்கும் கட்டுப்படாது. அதன் உணர்வை நமக்குள் செயல்படுத்தும். எந்த மந்திரத்துக்கு அது கட்டுப்படுத்தாது. இன்னொரு ஆவின் தன்மை ஏவுவான். வேணா ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கலாம், அப்புறம் மறுபடியும் அந்த ஆவின் தன்மை வேலை செய்யும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்ப வேண்டுமா இல்லையா? அதற்குத்தான் நாம் இப்போ சொல்றோம். உங்களுக்கு இந்த பயிற்சி கொடுப்பதற்கும் இப்போ உங்களுக்கு எப்போதுமே இதே போல அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நீங்கள் பெற வேண்டும். உங்கள் அறியாத சேர்ந்த தீமையிலிருந்து விடுபட வேண்டும். அந்த அருள் உணர்வு பெற வேண்டும். உலக ஞானம் பெற வேண்டும். இந்த உடலை காக்கும் ஞானம், உடலை உலகை காக்கும் அந்த அருஞானம் பெற வேண்டும் என்றுதான் நான் பிரார்த்தனை இருக்கேன் இப்போ அந்த ரெண்டு மாதம். ஆக எப்படி வெறுப்படையும் மேல் அங்கே இருக்க இயக்குகின்றதோ அதே போல நீங்கள் பெற வேண்டும் என்று நான் எண்ணும் போது அந்த உணர்வுகள் உங்கள் உணர்ச்சிகளை தூண்டிக் கொண்டிருக்கும் சில நேரங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சிந்தனை இதை போல செலுத்தி நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு நன்மை பெறும் சக்தியை நீங்கள் பெறலாம். என்னமோ ஒரு மாதிரி உற்சாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. அடுத்து இந்த நினைவு வந்தால் அதை எடுக்கலாம். சில நேரங்களில் நாம் இது மாதிரி செய்ய போகும்போது திடீர்னு நல்ல வாசனை வரும், எண்ணம் புரியாத ஒரு உற்சாகம் வரும். அப்போ அன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும், காரியம் நல்லா இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் கிடைக்கப்பட வேண்டும்ங்கிறதை இதை செய்கிறேன். அதைத்தான் உங்களுக்கு பயிற்சியாக கொடுத்து இதே போல் உங்கள் உடல்களிலே அந்த அணுக்களுக்கு உங்கள் கண்ணின் நினைவை பதிவு செய்யும். ஏனென்றால் கண்ணால் பதிவு செய்யும்போது இந்த எலும்புக்குள் நூல் வினையாக பதிவாக்கி விடுகின்றது. எப்படி செல்போன்களை பதிவாக்கிய பின் அதை மீண்டும் வைக்கணும் நம்பர் தெரிகின்றதோ இதே போல பதிவாக்கி விட்டால் மீண்டும் நினைவாக்கினால் யார் பேசினாங்களோ அவங்க நினைவு வருகின்றது. நலைகள் இழுக்கின்றது, நுகர முடிகின்றது, அறிய முடிகின்றது. ரத்தத்தில் சேர்ந்தது கெட்டது பழகுகின்றது. கெட்ட அணுக்கள் நமக்கு உருவாகின்ற ஜீவனை வளர்க்கின்றோம். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் தப்புதல் வேண்டுமா இல்லையா? அதுக்குத்தான் இப்போ சொல்றேன். வீணா கவலைப்பட்டோ சஞ்சலப்பட்டோ சங்கடப்பட்டோ வெறுப்படைந்தோ வேதனைப்பட்டோ அது மீண்டும் நம்மை வளர்த்து இந்த மனித உடலை இழுக்காகி மனிதன் அல்லாத உடலை உருவாக்கத்தான் உதவுமாக ஜோசியம் ஜாதகம் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் உங்களுக்கு கொண்டாங்க. நீங்க எதை தீமையை நீக்க வேண்டும் என்று உணர்வு அந்த நேரமே உங்களுக்கு நல்லது. தீமை என்ற உணர்வு என்பது துருவ நட்சத்திரத்தின் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தை நீங்கள் உணர்வை பயன்படுத்தி எனக்குள் இருக்கும் அணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த நேரம் நீங்கள் என்றால் அந்த நேரம் தான் உங்களுக்கு நல்ல நேரம்.
அதை நீங்க மனிதனுக்கு இந்த நேரம் அவன் எல்லாம் உருவாக்கக்கூடிய, ஆக நல்லதை உருவாக்கப்படும். அந்த நல்ல நேரம் வருது, நல்ல செயல் வருது, மனபலம் கிடைக்குது, மன உறுதி கிடைக்குது. என்னை இப்படி செய்தான் என்ற நிலை வரும்போது அந்த நேரம் கெட்ட நேரம். எனக்கு இப்படி தீங்கு செய்தானே, நான் தொழில் செய்தேனே, நஷ்டமாகிவிட்டு, என் பையன் சொன்னபடி கேட்கலையே அப்படின்னு இதெல்லாம் கெட்ட நேரம். என் பையன் அந்த உணர்வுகள் நல்ல தெளிவான வேண்டும், தெளிவாக வேண்டும், தெளிவானவன் வர வேண்டும், அந்த அருசக்தி பெற வேண்டும் என்றால் அவனுக்கு நல்ல நேரம், அவனை பற்றிய நேரம் நமக்கும் நல்ல நேரம் வருகின்றது. அப்ப அந்த நல்ல நேரம்னா அதுக்கு வேண்டிய வலு வேண்டும் அல்லவா? சாதாரண நினைக்க முடியாது. அதுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நீங்க பெறச் செய்து அந்த உணர்வு வலுவாக்கி விட்டால் இதை நினைத்தால் அந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக வருகின்றது. ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட வேதனை வரப்போகும்போது சர்க்கரை சத்து, இரத்த கொதிப்பு, ஆஸ்மா போன்ற நோய்கள் கடுமையாகி விடுகின்றது. ஆக நான் நாளை என்ன செய்வேன் என்று தேவைப்பானால், வேதனை வெறுப்பானால், தேவைப்பானால் சளி கட்டும் நிலைகளும் நமக்குள் அதிகமாக உருவாகி விடுகின்றது. அடிக்கடி சளிப்பென்ற நிலையை சஞ்சலம் என்று உருவானால் உப்புச்சத்து உருவாகின்றது. இதெல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட உடனே நம்ம அணுக்களுக்கு எதிர்ப்பான நிலை வரும்போது நம்ம அணுக்கள் செயலற்ற நிலையாக உடலை சீர்குலைக்க செய்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து விடுபடுவதற்குத்தான் எப்படியும் நீங்கள் இதை பெற வேண்டும். உங்கள் குடும்பத்திலும் இந்த உணர்வு பாய்ச்ச வேண்டும். குடும்பத்தில் அறியா சென்ற இருள்கள் நீங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும். உங்கள் பார்வை பிறருடைய தீமை உங்களுக்குள் வராது தடுக்க வேண்டும். அந்த நிலைக்கே தான் இப்போ உங்களுக்கு தியான பயிற்சி கொடுப்பது. இது உங்கள் மனசு தான், நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீ சாப்பாடு கொடுத்து நான் போ சாப்பிட்டா தானே. இல்லைங்க நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நான் எப்படி வயிறு நிறையும்? விஷயம் செய்து வச்சிருக்கிறீங்க, சாப்பிடுங்க சாமின்னு சொல்கிறீங்க. இல்லைங்க நான் சாப்பிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சொன்னேன், என் வயிறு எப்படி நிறையும்? நல்லவை சாப்பிடணும், இந்த கூச்சம் என்ற நிலை வந்துடுது. ஆனால் நாம் இதெல்லாம் எடுத்து என்ன ஆக போகுதுன்னு நினச்சா அதுதான் நடக்கும். நாம் இதை எடுத்தால் நல்லதாக நினச்சா நல்லது நடக்கும். இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவாகி இந்த உடலுக்கு பின் இன்று இந்த யுத்த மேகம் மூடும்போது விஷத்தன்மை அதிகமாக பரவுகின்றது. இது எலக்கு எலக்கான் என்ற நிலை அது நமக்குள் வராதபடி தடுத்து இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் அந்த துரு நட்சத்திரத்தின் ஈர்ப்பட்டதற்கு நாம் செல்தல் வேண்டும். நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். அதற்கு நாம் சொல்வது, கோடி செல்வம் நீங்கள் தேடி வைத்தாலும் இந்த உடலை நீங்கள் பாதுகாக்க முடிகின்றதா? இந்த உடலை விட்டு பிரிந்து செல்லும் உயிரை நிலைநிறுத்த முடிகின்றதா? இது யாராவது இருக்கிறாங்களா? ஞானிகள் அனைத்தும் உணர்வின் தன்மை ஒளியாகி உடலின் ஒளியின் உடலாக சென்றவர் தான் இருக்கின்றது. இந்த உடலே பிரதானம் என்று யாரும் இருந்ததில்லை. இந்த உடலை நமக்கு சொந்தமும் அல்ல. நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்குப்ப அடுத்த உடலை நம் உயிர் மாற்றிக்கொண்டே தான் இருக்குமே தவிர இந்த உடல் நமக்கு சொந்தமானதல்ல. நம்ம உயிரை சொந்தம் கொண்டாடி அவனைப் போல உணர்வின் தன்மை நம் உணர்வு அணுக்கள் வளைய வேண்டும். அப்படியான அந்த துரு நட்சத்திரத்தை உணர்வு நாம் பெற வேண்டும் என்ற உணர்வை எவர் ஒருவர் சேர்க்கின்றனரோ இந்த வாழ்க்கையில் சிந்தித்து த செயல்படும் தன்மை மன வலிமை கொண்டு ஆக தனக்குள் தன்னை பாதுகாக்கும் நிலையும் தன் குடும்பங்களை ஒருங்கிணைக்கும் நிலையும் அவ் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கலை தனக்குள் வராதபடியும் சிக்கலை நீக்கி நம் உணர்வு அந்த சிக்கலை நீக்கும் தன்மை இங்கே வரும்.
நமது வலிமைதான் அங்கே மாற்ற வேண்டுமே தானே. அவருடைய உணர்வு நமக்குள் வலிமையான நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் பாழாகிவிடும். இந்த உடலுக்கு பின் நாம் எதையுமே நாம் தேடுவன் தேடி செல்வம் இருப்பதில்லை, நம் உடலும் இருப்பதில்லை, உடனே அழகும் போய்விடுகின்றது. அதனால் நீங்கள் இதை ஆத்ம சுத்தியை அந்த பயிற்சி தான் இப்போது கொடுக்கின்றேன். இதை வழிபடுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் உடலுள்ள ஜீவ அணுக்களுக்கும் இந்த உணர்வை செலுத்தி பழகுங்க. அந்த பழக்கத்தை இருப்பது அந்த உங்களுக்கு பயிற்சி என்று கொடுத்தது. என்றால் மௌன வேரத்திலிருந்து எல்லோருக்கும் நான் கிடைக்க வேண்டும் என்று செய்து அதே உணர்வின் ஆசையில் வரப்போகும்போது இதே மாதிரி நீங்கள் இருந்தால் இந்த உணர்வின் தன்மையை நீங்கள் எடுத்து நல்ல உணர்வை வளர்த்து உங்களுக்குள் தீமை அகற்றும் வலிமை பெறக்கூடிய அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் அந்த நேரத்தையும் சந்தர்ப்பத்தை உருவாக்கி உங்களுக்குள் இந்த தியானத்தை இருக்க செய்து பயிற்சி கொடுப்பது. எல்லாம் மற்றவங்க செய்கிற பயிற்சி எல்லாம் வேறு. அவங்க சொல்றது அது இதுன்னு ஏதோ சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா குருநாதர் கொடுத்த நிலைகள் ஒவ்வொரு உயிரும் கடவுள்.